Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல்ல இந்தியாவினுடைய தொழிலதிபரான adani மிகப்பெரிய அளவுக்கு சிக்கல்ல சிக்கிக் கொண்டிருக்காரு. ஈரான் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்ல முக்கியமான ஒரு நகரமான ஐஃபா நகரத்துல அதானியினுடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு. அந்த தாக்குதல்ல மட்டும் அதானியினுடைய அந்த ப்ராஜெக்ட் ஆனது வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் ஏற்படுத்தப்பட்டால் அது அதானியினுடைய நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக அமையும். ஈரான் மற்றும் இஸ்ரேலில் நடக்கக்கூடிய கடந்த 24 மணி நேரத்துல எந்த மாதிரியான தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது, குறிப்பா ஈரான் எதுக்காக ஐஃபா நகரத்தை நோக்கி இந்த துல்லியமான தாக்குதல் நடத்துறாங்க, இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
நேற்று ஜூன் 16ஆம் தேதி அன்றைக்கு மாலை 5 மணிக்கு ஈரான் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா டெல் அவீவ் மற்றும் ஐஃபா நகரத்தை நோக்கி இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது குறிவைக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து செலுத்தியிருக்காங்க. அதை தாண்டி 100 ட்ரோன்களையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலை சேர்ந்த 24க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை தாண்டி 500க்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஜூன் 16ஆம் தேதி மாலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரியாக 8:30 மணிக்கு மீண்டும் ஒரு தாக்குதலானது பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து கொடுக்கப்படுது. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய நட்டான்ஸ் அணுசக்தி நிலையத்தை வந்து மீண்டும் வந்து ஒரு இலக்கை வந்து இஸ்ரேல் வந்து ஏவியிருக்காங்க. ஏற்கனவே நடந்த தாக்குதல்லையுமே இதே நட்டான்சினுடைய அணு உலையை நோக்கி வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மேலும் வந்து அந்த பாதிப்புன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்றதுக்காக மீண்டும் இந்த ஒரு அணுசக்தியை நோக்கி இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஈரானினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட கிழக்கு பகுதி அப்படின்னா துர்க்மெனிஸ்தான் மற்றும் ஆப்கான் இந்த எல்லையில இருக்கக்கூடிய மாஷட் விமான நிலையத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றிருக்கு. அதனாலேயே அந்த விமான நிலையத்தையும் பார்த்தீங்கன்னா மூடி இருக்காங்க ஈரான் அரசாங்கம். அதன் பிறகு ஈரானினுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸினுடைய முக்கியமான இராணுவ தளத்தை நோக்கி அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த கமாண்ட் மையம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சேதாரமாயிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஈரானினுடைய முக்கியமான அரசு ஊடகமான IRIB வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. நேற்று ஒரு காணொலி வெளியாகியிருக்கு. அதுல ஒரு பெண் செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குண்டு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டூடியோவை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கு. ஆனால் அந்த பெண் செய்தியாளர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் நடக்கல. இது மட்டும் இல்லாம அந்த கட்டிடம் வந்து எரிந்து கொண்டிருக்கிற நிலையில வெளியில ஒரு ஈரானியன் செய்தியாளரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கான ஒரு பாதிப்புன்றது நடந்திருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காரு. அதை தாண்டி அவர் கையிலையுமே மிகப்பெரிய அளவுக்கான காயத்தோடையே பாத்தீங்கன்னா அந்த செய்தியை வந்து அவர் கொடுத்திருந்தாரு. அப்போ ஈரானினுடைய அரசு ஊடகத்தின் மேலேயே இஸ்ரேல் நடக்கக்கூடிய இந்த தாக்குதலானது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான போர்க்குற்றமாகவும் இப்போ பார்க்கப்படுது. இதுவே அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்டோ அல்லது நியூயார்க் டைம்ஸோ இந்த மாதிரியான ஊடகங்களை நோக்கி ஒரு தாக்குதல் நடந்தாலோ அல்லது அமெரிக்காவினுடைய அரசு ஊடகங்களை நோக்கி வேற ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாலோ அமெரிக்கா அமைதியாக இருக்குமா அப்படின்றது இந்த இடத்துல ஒரு கேள்வியா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் ஐநா மன்றத்திலையும் சரி OICலையும் சரி ஈரான் வந்து ஒரு புகாராகவே அழைச்சிருக்காங்க. இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர்க்குற்ற நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுது, ஒரு போருக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு தார்மீகமான சில வழிகள் அப்படின்றது இருக்கு. இந்த வழிகள் எதையுமே இஸ்ரேல் செய்யலை அப்படின்றது ஈரானினுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு. இதனை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல இருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை தாண்டி கிட்டத்தட்ட 20,000 மக்கள் பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய தலைநகரிலிருந்து வேற இடத்துக்கு வந்து புலம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தெஹ்ரானினுடைய எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான போக்குவரத்து நெரிசலும் கடந்த 5 நாட்களாகவே நடைபெற்று கொண்டிருக்கு. இஸ்ரேலினுடைய இந்த ஒரு பெரிய தாக்குதலுக்கு பிறகு ஈரான் 1.5 மணி நேரத்துக்கு பிறகு, சரியா சொல்ல போனோம்னா ஜூன் 16ஆம் தேதி இரவு 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய அயன் டோம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வந்து வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதலில் பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இல்லைன்றாங்க. இதுக்கப்புறமா தான் ஜூன் 17ஆம் தேதி அதிகாலையில் 5:30 மணிக்கு வந்து இஸ்ரேல் வந்து தெஹ்ரானை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை மீண்டும் நடத்துறாங்க. இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸினுடைய முக்கியமான பயிற்சி மையம் அப்படின்றது வந்து தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கு. அந்த இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் F-35 மற்றும் F-16 விமானத்தையும் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நவீன பங்கர் குண்டுகளையுமே வந்து அவங்க இதுல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பங்கர் குண்டுகளினுடைய நோக்கமானது வந்து பாத்தீங்கன்னா போர் சமயங்கள்ல எந்த விதமான தாக்குதலும் வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக பங்கர்ல வந்து நிறைய பேர் வந்து போயிருப்பாங்க. அந்த பங்கரையுமே பாத்தீங்கன்னா உடைக்கும் அளவுக்கான ஒரு ஆயுதத்தை வந்து இஸ்ரேல் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு இன்றைக்கு காலை 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய ஏர்பேஸை நோக்கி ஈரான் வந்து ஒரு தாக்குதலை நடத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சியானது பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சு நடுவானிலேயே அதை சுட்டி வீழ்த்தியிருக்காங்க இஸ்ரேல். இதன் பிறகு இன்றைக்கு அதிகாலை 9 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மேலும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை வந்து 224 ஈரானியர்கள் வந்து இறந்ததாகவும் 480க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மற்றும் 3 இஸ்லாமிக் ரெவல்யூஷனினுடைய அந்த முக்கியமான அதிகாரிகளும் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகள்ல வருது. இந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இந்த மோதலானது ஈரான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யறாங்க. அது என்னன்னா இஸ்ரேலினுடைய ஜெருசலேம் மற்றும் டெல் அவீவ் இந்த இரண்டு நகரங்களை நோக்கி இத்தனை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தாக்குதல்கள் நடந்திருக்கு பல நாடுகள் இருந்தும். ஆனால் ஈரான் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஐஃபா நகரத்தை நோக்கி அந்த தாக்குதலானது பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐஃபா நகரத்தை நோக்கி ஈரான் வந்து தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைவது என்னன்னா, ஐஃபா நகரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான ஒரு நகரமாக இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த ஐஃபா நகரமானது பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய வடக்கு கடலோர ஒரு நகரமாக இருக்கு. இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான துறைமுகங்களும் வந்து இந்த இடத்துல இருக்கு. இஸ்ரேலினுடைய ஏற்றுமதி இறக்குமதியில வந்து இந்த ஒரு நகரமானது ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு அளிக்குது. இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய நகரமா இருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில மிகப்பெரிய அளவுக்கு இருக்காங்க. பட் அது மட்டுமே ஒரு முக்கியமான காரணமா இல்லை. இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஐடி நிறுவனங்கள் இருக்கு. இந்த ஐடி நிறுவனங்கள் அப்படின்றது வந்து இந்தியாவில் எப்படி பெங்களூர் அப்படின்றது வந்து ஒரு ஐடி ஹப்பா இருக்கோ அந்த மாதிரி இஸ்ரேலுக்கு இந்த ஐஃபா நகரமானது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஹப்பா இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஐடெல் மாதிரியான முக்கியமான தொழில்நுட்ப நிறுவனங்களும் இருக்கு. இந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் அப்படின்றது ஏன் முக்கியமானது, இது வெறும் வந்து பணம் சார்ந்த விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. இஸ்ரேல் வந்து இந்த வார்ல பயன்படுத்தக்கூடிய முக்கியமான தொழில்நுட்பங்கள் இந்த நிறுவனத்திலிருந்து தான் வருது. அப்போ இந்த நிறுவனத்துல தாக்குதல் நடத்துவதன் மூலமாக இஸ்ரேலுக்கு வரக்கூடிய அந்த தொழில்நுட்ப உதவின்றது மிகப்பெரிய அளவுக்கு குறையும். இதுதான் ஈரானினுடைய ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அளவுல வந்து பல்வேறு நிறுவனங்கள் கிட்ட இந்த போர் சமயங்களே பாத்தீங்கன்னா பல்வேறு ஒப்பந்தங்கள் அவங்க கையெழுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஒப்பந்தங்களின் மூலமாகத்தான் அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் மூலமாக இஸ்ரேலினுடைய வெற்றி அப்படின்றது சில இடங்கள்ல அவர்களுக்கு எளிதாக இருந்தது. அப்போ இதைத்தான் வந்து ஈரான் வந்து ஒரு முக்கியமான ஒரு புள்ளியா வச்சிருக்காங்க. இதை தாண்டி இஸ்ரேலுக்கு இந்த நகரங்கள், குறிப்பாக இந்த ஐஃபா நகரங்களை பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மையங்களும் இந்த இடத்துல இருக்கு. ஈரான் நடத்திய இந்த தாக்குதல்ல வந்து இஸ்ரேலினுடைய பல கச்சா எண்ணெய் கிடங்குகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சேதமாயிருக்கு. பல்வேறு உலக நாடுகள்ல இருந்து வரக்கூடிய இந்த செய்திகளை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கருப்பு புகை அப்படின்றது அதிக அளவுல இருக்கு அப்படின்றது ஒரு வழியாக இஸ்ரேலே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தையும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்த போர் மாதிரியான சமயங்கள்ல கச்சா எண்ணெயினுடைய தேவை அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். சமீபத்துல கூட நடந்த இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து அதிக அளவுக்கான இந்த ஃபியூயல் அப்படின்றது வந்து ரஷ்யாவுக்கு தேவைப்பட்டது. அதே போல உக்ரைனுக்கும் வந்து தேவைப்பட்டது. இன்னும் சொல்ல போனா இந்தியா பாகிஸ்தான்லயுமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த போர்ல வந்து உங்க கச்சா எண்ணெயினுடைய இருப்பை அதிகப்படுத்திக்கோங்கன்னு சொல்லி ராணுவத்துக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேலினுடைய இந்த கச்சா எண்ணெயின் மீது ஈரான் நடத்திய இந்த தாக்குதலானது ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கு. இதை தாண்டி இந்தியாவுக்கும் இதுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையும் இதுல இருக்கு. என்னன்னா 2023ஆம் ஆண்டு adani ஐஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துறைமுகத்தை வந்து கைப்பற்றாரு. அந்த துறைமுகத்தினுடைய 70% பங்குன்றது adani குழுமத்துக்கிட்டையும் 30% இஸ்ரேலினுடைய காட்டோட் அப்படின்ற குழுமத்துக்கிட்டையும் இருக்கு. அப்போ பெரும்பாலான அந்த பங்குகள் அப்படின்றது adani கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து அதானியினுடைய துறைமுகமானது பாதிக்கப்பட்டால் அது இந்திய அளவிலையும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம கச்சா எண்ணெயினுடைய அந்த விலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இந்த போரானது வந்து எந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக நீங்க முடிவுக்கு கொண்டு வருவீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லி இந்தியாவினுடைய வர்த்தக அமைப்புகள் நிறையவே பார்த்தீங்கன்னா இந்திய அரசுக்கே ஒரு எச்சரிக்கையாக கொடுத்திருக்காங்க. அப்போ அதானியினுடைய இந்த துறைமுகத்துல ஒருவேளை தாக்குதல் ஏற்பட்டால் அது இந்திய பொருளாதாரத்துக்குமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வீழ்ச்சியாகவே அமையும். ஏன்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம்ன்றது ஒட்டுமொத்தமாகவே அதானிக்கே வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில அதானிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பொருளாதார பிரச்சனையாகத்தான் தற்பொழுது வரைக்கும் இருக்கு. அதானியினுடைய துறைமுகத்திற்கு ஒருவேளை ஈரான் தாக்குதல் நடத்தினால் அது இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு மேலும் எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.